உலகெல்லாம் உணர்ந்தோட கரியனை மனதில் எண்ணி ஆடுகின்ற அம்பலத்தானின் அடியார்களின் பாடம் பணிகிறேன். சிலந்தியுமான காவில் திருநிழற் பண்டர் செய்து உழண்டவன் இரண்ட போதே என்று திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட 63 நாயன்மார்கள் ஒருவரான கோச்சங்க சோழனை பற்றி நான் அறிந்தவற்றை பகிர்கிறேன். சோறுடைத்த சோழ நாட்டில் காவிரி வற்றாது ஓடிக்கொண்டிருக்கும் சந்திர தீர்த்தம் என்ற பொய்கையில் வெண்ணாவல் மரத்தின் அடியே சிவலிங்கம் ஒன்று வீற்றிருந்தது. சுந்தரவனத்தில் இருந்த சிவனை கண்ட யானை ஒன்று தினமும் தும்பிக்கையில் நீரெடுத்து மெழுகி தூமலர் தூவி துடித்தது. வெப்பத்தாலும் மரச்சருகுகள் உதிர்ந்தும் உமைப்பங்கரின் உடல் உருட்டாமல் இருக்க வலை காட்டி காத்தது அவ்வனத்தில் உள்ள சிலந்தி ஒன்று. எம்பெருமானின் திருமேனியில் தூய்மையற்று குற்றச் செயலை சிலந்தி செய்து விட்டது என்று கோபத்தில் யானை வலையை அறுக்க சிலந்தி பின்ன, யானை அறுக்க சிலந்தி பின்ன தொடர்ந்தது ஈசனின் திருவிளையாடல். வலையறுக்கும் யானையின் குலையறுக்க சிலந்தி தும்பிக்கையில் புக, யானையோ தும்பிக்கை தரையில் அடிக்க உமாபதியின் பட்டலால் உயிர் விட்டது இரண்டும். யானைக்கு சிவபதம் அளித்து சிவகணங்களில் ஒன்றாய் சீவிக்கச் செய்தான் ஈசன். யானையை கொல்ல நினைத்த சிலந்திக்கு மறுபிறப்பாக சோழர் குலத்தில் அரசனாக பிறக்க வைத்தார். சோழ அரசை ஆண்ட சுபவேந்தர் கமலாவதி தம்பதிக்கு குழந்தை பேறு இல்லாமல் தில்லை அம்பலவாணரிடம் முறையிட்டனர். கூத்தப் பெருமானின் திருவருளால் சிலந்தி கமலாவதியின் வயிற்றில் கருவாக உதித்தது. ஒரு நாளிகை தள்ளி பிறந்தால் உலகெல்லாம் வெற்றி கொள்வான் என்று ஜோதிடர் உரைக்க, தாய் ஒரு நாளிகை தள்ளி பிள்ளை பிறப்பை தள்ளி போட குடீரத்தில் தலை கீழாக தொங்க, கண்கள் சிவப்பாக, நெஞ்சம் சிவனின் நினைப்பாக ஆண்மக ஒன்று பிறந்தது. அவரே கோச்சங்க சோழன். வில்வித்தையிலும் வேதாகமங்களிலும் சிறந்து விளங்கினார். இறைவனருளால் முற்பிறப்பை உணர்ந்து அரணார் மீது ஆறாக்கண்ட காதல் கொண்டு 70க்கும் மேற்பட்ட திருக்கோயில்களை கட்டினார். தனது இறுதி காலத்தில் தில்லையில் தங்கி தியாகேச பெருமானை வழிபட்டு மாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தின் போது தில்லை அம்பலவாணரின் திருவடி நிழலை அடைந்தார். ஒரு நாளிகை தள்ளி சிலந்திக்கும் அரசளித்த செல்வன் சிலந்திக்கருள் முன்னன் செய்தானே. நாமும் வேண்டி அகவாழ்வில் இன்பமும் பரவாழ்வில் மேன்மையும் அடைய அம்பலத்தானை அடிபணிவோமாக. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த வருடம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி PGP அரங்கில் மாலை 6 மணிக்கு.